சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு சைராம் வந்து என்னோட வாழ்க்கையில் பெரிய புயல், சொல்ல முடியாத அளவுக்கு துயரம், வாழ்க்கையில் எல்லாமே கிடைச்சிடும் அப்படின்ற நம்பிக்கையில் ஒரு செகண்டு அப்படியே காணாமல் போயிடுது என் வாழ்க்கை. ஒரு விதமான மர்மமாக இருக்குது. அடுத்தது என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, இதில் இருந்து நான் காப்பாற்றப்படணும். எனக்கு 2 குழந்தைங்க, அவங்களுடைய வாழ்வு எனக்கு ரொம்ப முக்கியம். என்ன சாயப்பா தன்னுடைய குழந்தையா எடுத்துக்கணும். இதற்கு நான் என்னென்ன வழிகளை செய்யணும், எப்படி அவரை ஆராதிக்கணும், இப்படிலாம் கேள்விகள் கேட்டிருந்தாங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி மர்மமான விஷயங்கள் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது அப்படின்றத பொறுத்து உங்கள் வாழ்க்கை இன்னைக்கு எப்படி அமைச்சிக்கலாம் அப்படின்றதையும் நாம் இங்கே பெரிய ஒரு டிஸ்கஷனை நம்ம செய்ய போகிறோம். முதல்ல ஒரு விஷயத்த நம்புங்க, இழந்ததை நாம் பெறுவோம், இனி இழப்பதற்கு ஒன்றுமில்லை. ஸோ இழப்பதற்கு ஒன்றுமில்லை, இழந்ததை நாம் பெறுவோம். இப்போ வாழ்க்கை உங்களுக்கு எப்படி ஆரம்பிக்குதுன்னா ஜீரோவில் இருந்து ஆரம்பிக்குது. இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கை எங்கே போச்சுன்னா ஜீரோவுக்கு கீழே போச்சு. ஆனால் இப்போது ஒரு ஐடென்டிஃபிகேஷன் உங்கள் வாழ்க்கையில் கிடைச்சிருக்குது. எப்படின்னா, இப்போ இந்த கேள்விகள் அவர் கேட்டதன் நோக்கம் என்ன அப்படின்னா, இதற்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா, சாயப்பாவால் நான் காப்பாற்றப்படுவேன், 100% சாயப்பாவால் நான் காப்பாற்றப்படுவேன். இப்படி ஒரு மனநிலை இருந்ததால தான் அவங்க இந்த மாதிரியான கேள்விகளை கேட்டிருக்காங்க. அப்போ வாழ்க்கை ஜீரோவில் இருந்து ஸ்டார்ட் ஆகுதா? நாம் நினைக்கிற ஒரு ஒரு விஷயமும் கடவுளின் அற்புதத்தால் நடக்கக்கூடியது. நேர்மறையான விஷயங்களை சொல்கிறேன். அதே மாதிரி நாம் நினைக்கிற ஒரு ஒரு விஷயமும் சாத்தானினால் தீர்மானிக்கப்படுகிறது. எதிர்மறை எண்ணங்களை பற்றி சொல்கிறேன். அப்போ இன்னைக்கே அந்த சாய்ராமுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை கேட்கணும்னு யார் சொன்னா?
அப்போ அவர் மனசில் இந்த அன்பே சாய் அப்படின்றது எப்படி ஆழமாக போயிருக்கு? இத்தனைக்கும் அவர் நியூ சாய்ராம் எப்படி போயிருக்கு? போக வச்சது யாரு? எந்த ஒரு விஷயமும் காரண காரியம் இல்லாமல் நடக்காது. இந்த உலகத்தை தோற்றுவித்தவர் கடவுள். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை உயிரினங்களையும் படைச்சது கடவுள். இந்த உலகத்தில் அத்தனை நிகழ்வுகளும் நடப்பதும் கடவுளால் மட்டுமே. நாம் வெறும் பொம்மைகள். அப்போ அவங்க மனசுல இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கு ஒரு அஸ்திவாரம் தான் இந்த மாதிரியான கேள்விகள். அப்போ அவங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு, ஏதோ ஒரு விஷயம் சாயப்பா என் கையை தொடுவார், என்னை ஆசீர்வதிப்பார், அவரோட மடியில என்னை உட்கார வச்சுப்பாரு, என்னோட வாழ்க்கையில இழந்ததை நான் திரும்ப பெறுவேன். இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கே தெரியாம உள்ள போகும். அதனுடைய வெளிப்பாடு தான் நான் என்ன செய்யலாம், எப்படி ஆராதிக்கலாம் அப்படின்னு. நடக்குமான்னு கேட்கல, நான் இழந்ததை பெறணும்னு கேட்கிறாரு. இது ஒரு அற்புதமான ஒரு மன மாற்றம். இந்த மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில யார் 100% பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்க ஜெயிக்கிறாங்க. எல்லாருமே இதை பயன்படுத்திக்க முடியல. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த எண்ணங்கள் வந்திருக்கு, நாம சொல்லுறோம், ஆனால் அதை அவங்க கேட்க தயாராக இருந்தும் அவங்க அதன் படி போவதற்கு முயற்சிகள் செய்யலை. அப்போ 100 பேர் இந்த மாதிரியான விஷயத்தை மைண்டுக்குள்ளே கொண்டு வராங்க அப்படின்னா அதில் 10 பேர் மட்டும்தான் செயல்படுத்துகிறாங்க. ஏன்னா எல்லா விஷயத்தையும் நான் உங்ககிட்ட சொன்னாதான் அந்த 10ன்ற ரேஷியோ 20ஆ மாறணும்னு என்னோட பிரார்த்தனை. இது மாதிரி நிறைய அன்பே சாயில நிறைய அற்புதமும் நடந்திருக்குது. நிறைய பேர் கேட்டவங்க அதுக்கப்புறம் கேட்கவே இல்லை. ஏன்னா அடுத்தடுத்த இடத்துக்கு நாம் போய்கிட்டே இருக்கணுன்ற ஒரு மைண்ட் செட்டு அவங்களுக்கு கடவுள் கொடுத்தாலும் அதை அவங்க தயார் பண்ணிக்கவோ இல்லை அதை பயன்படுத்திக்கவோ அவர்கள் தயாராக இல்லை. அப்போது நாம் தயார்படுத்திப்போமா? இப்படிப்பட்ட மைண்டு யார் யாருக்கு இருக்குதுன்றதை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுறீங்களா? ஸோ எடுத்தவொடனே நான் ஒரு வார்த்தை சொன்னேன், இனி இழப்பதற்கு எதுவும் இல்லை, இழந்ததை நான் 100 மடங்கு பெறுவேன்.
நான் கடவுளையும் நம்புகிறேன், என்னையும் நம்புகிறேன். 2 நாளைக்கு முன்னாடியே, ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே ஒரு ஆடியோவில் கொடுத்துருந்தோன்னு நினைக்கிறேன். நம்பிக்கை நம்ம மேலே இல்லாமல் கடவுளை நம்புறதுன்றது சும்மா ஒரு நம்மளை நாம ஏமாத்திப்பதற்கு சமம். அப்போ நீங்கள் உங்களை நம்பினாதான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடத்துக்கு நீங்கள் போக முடியும். ஸோ இழந்ததை பெறணும் அப்படின்ற ஆர்வம் எல்லா மனுஷனுக்கும் இருக்கு. இல்லை, இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும், இனி பெறப்போவதற்கு நான் ஒன்றுமே முயற்சிகள் பண்ணலன்னு யாராவது சொல்ல முடியுமா? யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா சந்தோஷத்தை தேடி தான் நம்ம வாழ்க்கை. ஆனால் அது கிடைக்குதா இல்லையான்றது தான் புரியாத புதிராக இருக்குது. ஆனால் அது கிடைக்கும் அப்படின்றது என்னுடைய தீர்மானம். எஸ், நீங்கள் ஒரு இடத்த முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக போய் சேருவீங்க. ஏன்னா முடிவு பண்ணது சாயப்பா, அதற்கு உண்டான முயற்சிகள் எடுப்பது நீங்கள். ஸோ அவர் சொல்கிறாரு நீ அந்த இடத்துக்கு போன்னு, ஆனால் நீங்கள் போகணும். நீங்கள் போகலைன்னா அவர் சொல்கிறத நீங்கள் மறுக்கிறீங்கன்னு அர்த்தம், இல்லை அவர் சொல்கிறத நீங்கள் செய்யலைன்னு அர்த்தம். இந்த 2 விஷயந்தான் உங்கள் வாழ்க்கையில் முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருக்கு. இதை தகர்த்து எறிவதற்கு தயாராக இருந்தால் நீங்கள் நல்ல இடத்துக்கு போய் சேருவீங்க. அப்போது இனி பயம் வேண்டாம். வாழ்க்கையில் என்ன இருக்கக்கூடாதுன்னா இந்த பயம் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் இருந்துருச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சுறுசுறுப்பான மனிதராக, உற்சாகம் தகுந்த மனிதராக நீங்கள் மாறுவீங்க. நம்ம உழைக்கிற மனிதர்கள், அடுத்தவங்களோட உழைப்பை திருடுற மனிதர்கள் இல்லை. இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உழைச்சி மேலும் மேலும் முன்னேறும் போது தான் அதனுடைய அருமை பெருமை தெரியும். இங்கே பலர் எப்படி இருக்காங்கன்னா, அடுத்தவனோட உழைப்பை திருடணும், இல்லை நமக்கு ஒரு வேலை நடக்கணும்னா அடுத்தவனை ஏமாற்றணும், அதுதான் புத்திசாலி அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது ஏமாத்துறது தான் அறிவு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ ஏமாத்துறன்றது எவ்வளோ ஒரு கேவலமான செயல் அப்படின்றது மனுஷன் மறந்து பல காலம் ஆகுது. இவன் அவனை ஏமாத்துறான், ஏமாந்தவன் என்ன பண்ணுறான், நான் மட்டும் என்ன ஏமாந்தவனா நான் இன்னொருத்தனை ஏமாத்துறேன் பாருன்னு, இப்படி ஒரு செயின் லிங்க் மாதிரி போய்கிட்டே இருக்குது. இதில் சாமி கும்பிட்றவனும் அடங்கியிருக்கா, சாமி கும்பிடாதவனும் அடங்கியிருக்கா. இதில் நல்லவனும் அடங்கியிருக்கான், கெட்டவனும் அடங்கியிருக்கான். நல்லவன்றவன் கூட அடுத்தவனை ஏமாற்ற தயாராக இருக்கான், வெளியில் வேஷம் போடுறான். ஸோ கடவுளுக்கு பிடிக்காத குணங்களை கொண்டு வந்துக்கிட்டு கடவுள் ஏன் என்னை காப்பாத்துறன்னு சொல்லி நாம் அழுவுறது சரியா தவறா? மனுஷனுடைய விருப்பத்தை மட்டும் நாம் நிறைவேற்றக்கூடாது. கடவுளுடைய விருப்பம் எதுவோ அதை நிறைவேற்றணும். அதுதான் கடவுள் விருப்பப்படுறாரு. மனுஷனுடைய விருப்பம் அவன் சுயநலமானது, கடவுளுடைய விருப்பம் அது பொதுநலமானது. மனுஷன் தன்னை ஏமாற்றணும், அடுத்தவன் நல்லா வாழணும்னா அடுத்தவனை நல்லா ஏமாத்துறான், அதை அவன் விரும்புகிறான், அது புத்திசாலித்தனம்னு கூட சொல்கிறான். ஆனால் கடவுளோட விருப்பத்தின்படி வாழக்கூடிய மனிதர்கள் வாழ்க்கையில் யார் வந்தாலும் சரி, அவங்களோட வளர்ச்சியை யாராலையும் தட்டி பறிக்க முடியாது, தடைப்பட முடியாது. எவ்வளோ சூழ்ச்சிகள் பண்ணாலும் அந்த சூழ்ச்சியில் அவங்க தான் விடுவாங்களே தவிர நல்ல கடவுள் குழந்தை என்னைக்கும் விழுந்ததா சரித்திரமே இல்லை. கடவுளோட குழந்தைங்க ஜெயிக்கிறது ஸ்லோ அண்ட் ஸ்டடி, ஸ்லோவாக தான் மூவ் ஆகும். ஆனால் நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு வாழ்க்கை வாழுவாங்க. இதில் ஏன் சொல்கிறேன்னா, என் வாழ்க்கையில் ரொம்ப மெது மெதுவான முன்னேற்றங்கள் தானே வருது. அவரை மாதிரி ஆகலை, இவரை மாதிரி ஆகலை, அவரை மாதிரி இவரை மாதிரி ஆகிட்டா அதுக்கப்புறம் 10 வருஷத்துக்கு கழிச்சு அவர் இருக்க மாட்டார், நீங்கள் இருப்பீங்க. இதான் அவரு இவருலாம். அவர் இப்போ இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கார், ஹாப்பியாக இருக்கார், நல்ல பெரிய புகழோடு இருக்கார், நல்ல பணபலத்தோட எல்லாமே தெளிவாக இருக்கார். ஆனால் நீங்கள் 10 வருஷத்துக்கு அப்புறமும் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, கம்பீரமாக இருப்பீங்க, கண்ணியமாக இருப்பீங்க. ஆனால் அவர் இருக்க மாட்டார். நீங்கள் யாரை சொல்கிறீங்களோ அவர் சொல்கிறார். அதுக்காக நம்ம ஆசைப்பட்டு அவர் மாதிரி ஆளுங்களாம். இல்லை சாமி வேண்டாம், நான் இப்படியே இருக்கேன், நான் நல்லா உழைக்கிறேன், நான் ஸ்லோ அண்ட் ஸ்டடியாகவே போகிறேன், அதுதான் எனக்கு நல்லது, என் உடம்புக்கு நல்லது, என் மனசுக்கும் நல்லது, என் குடும்பத்துக்கும் நல்லது, நான் வாழற சொசைட்டிக்கும் நல்லது, என் நண்பனுக்கும் நல்லது, என்னோட மக்களுக்கும் நல்லதுன்னு நினச்சி நீங்கள் ஸ்லோ அண்ட் ஸ்டடியில் போங்க. ஸோ தேவையில்லாத விஷயங்களை தயவு செய்து சுமக்காதீங்க. அப்போ இழப்பதற்கு ஒன்றும் இல்லை அப்படின்னும் போது ஒரு தைரியம் வருங்க. அந்த தைரியம் கடவுள் மேலே நம்பிக்கையை அதிகரிக்கும். நான் கடவுள் மேலே நம்பிக்கை அதிகரிச்சதுன்னா என்ன ஆகும்? கடவுள் சொல்படி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றுவீங்க. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நான் என்ன நடக்கும்னு நான் சொல்லணுமா என்ன? என்ன நடந்திருக்குதுன்றத உங்களுக்கும் தெரியும். எல்லா விஷயங்களும் தொட்டது எல்லாமே தொடங்கும்.
நீங்கள் பார்த்தது எல்லாமே உங்கள் சந்தோஷத்தை அது ஏற்படுத்தும். நீங்கள் நிறைய பேருக்கு உதவிகள் செய்யக்கூடிய மனிதராக இருப்பீங்க. கடவுள் உங்கள் குணத்தை மட்டும் பார்க்கறாரு. அந்த குணம் எப்படிப்பட்டது, எந்த அளவுக்கு அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் மற்ற மனுஷனுக்கு பயன்படுதுன்றதையும் கடவுள் பார்க்குறாரு. உங்கள் வாழ்க்கையில் இதுதான் கடைசி கட்டம் அப்படின்ற ஒரு நிலைக்கு நீங்கள் வராதிங்க. கடவுள் உங்களை வாழ வைக்க விரும்புகிறாரு. உங்கள் வாழ்வதற்கு நீங்கள் விருப்பப்படுறீங்களான்றது முக்கியம். விருப்பப்படுறீங்களா? அப்போ நம்ம வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி நடந்த எந்த ஒரு விஷயமும் உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடாது. செய்த தவறுகளை சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் நிறைய தவறுகளை செஞ்சுருக்கீங்க, நிறைய விஷயத்த தப்பாக கணிச்சிருக்கீங்க வாழ்க்கையில், அதனால நீங்கள் தோத்தீங்க. இனிமே அந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வர முடியாமல் பார்த்துக்க நீங்கள் தயார் என்றால் உங்கள் வெற்றியை சாயப்பா உறுதிப்படுத்துகிறார் இந்த நொடி, இந்த நிமிடம். ரெண்டாவது, தீய பழக்க வழக்கங்கள். இதுக்கும் உங்களுக்கு எந்த சம்பந்தமும் இருக்கக்கூடாது. யாரையும் மரியாதை இல்லாமல் நடத்தக்கூடாது, யாரையும் கை ஓங்கக்கூடாது, யாரையும் இலக்காரமாக நினைக்கக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த நிமிஷத்தில் இருந்து செய்வதற்கு நீங்கள் தயாராக இருந்தீங்கன்னா, அதை நோக்கி போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அமோகமான வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கும். மூணாவது, நான் தான் பெரியவன், மற்றவன்லாம் தாழ்ந்தவன், இந்த படிப்பு, ஜாதி, இதில் நீங்கள் அந்தஸ்து மேலே கீழே அப்படிலாம் எதிர்பார்க்கக்கூடாது. அப்படி எதிர்பார்க்காம உங்கள் கடமைகளை கரெக்டாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வளம் பெறும். என்னைக்கா இருந்தாலும் நாம் கடவுளுடைய அடிமைகள், மனிதர்களோட அடிமைகள் இல்லை, கடவுளுடைய அடிமைகள். ஏன்னா கடவுளே நமக்கு எஜமானன். நாம் எல்லாருமே ஊழியம் செய்யக்கூடியவர்கள், நாம் வேலைக்காரர்கள், நாம் பணியாளர்கள். இந்த நிலையிலேயே உங்கள் மனசை நீங்கள் வச்சிருக்கணும். அது வச்சிருக்க தயாராக இருந்தால் நீங்கள் ஜெயிப்பீங்க. நாலாவது, பொல்லாங்கு. அடுத்தவனை பற்றி குறை சொல்கிறது, அவன் இப்படி அவன் அப்படி, பொறாமை, திருஷ்டி, இது அது, இந்த மாதிரியான கேடுகட்ட எண்ணங்கள், இதுவும் உங்கள் வாழ்க்கையில் அறவே வராத மாதிரி பார்த்துக்கணும். இதெல்லாம் எப்பப்பெல்லாம் வருதோ அப்போல்லாம் நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு 10 10 தோப்பு காரணம் போட்டுக்கோங்க. 10 இல்லை, ஒரு 50 தோப்பு காரணம் கூட போடுங்க.
எப்பெல்லாம் நீங்கள் தப்பாக நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் 10ல இருந்து 50 தோப்பு காரணம் போடுங்க. உங்கள் மனசில் தப்பான ஒரு விஷயத்த நினச்சிட்டிங்கன்னாவே உடனே தோப்பு காரணம், அதில் நோ காம்ப்ரமைசஸ். அதுக்கு நீங்கள் தயாராக இருந்தால் உங்கள் வாழ்க்கை வெற்றிகரமான வாழ்க்கைக்கு சாயப்பா தயாராக இருப்பார். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம பாயிண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ தவறுகள் செஞ்சால் கடவுள் தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நீங்கள் தண்டனை கொடுத்துங்க. ஆனால் ஒன்று, நான் அப்படி நினச்சிட்டேனேன்னு சொல்லி அந்த தண்டனை கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் அதே நினச்சிக்கிட்டு நான் அப்படி நினச்சிருக்க கூடாது இல்லைன்னு சொல்லி இந்த கன்ஃபியூஷன்ஸ் உங்கள் வாழ்க்கையில் வேண்டாம். நடக்குமா நடக்காதா அப்படின்னு கேட்காதீங்க, நடக்கும்னு நம்புங்க. நிறைய பேர் அன்பே சாயில இருக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட சந்தேகம். எங்கிட்ட திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய கேள்விகள், நான் நினச்சது நடக்குமா, எங்கே நடக்காமல் போயிடுவோமோன்னு பயமாக இருக்குது, நான் அதையே நினச்சிட்டு இருக்கேன், நடந்துடுமா நடந்துடுமா நடந்துடுமா. நான் சொன்னேன், நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்காது. ஏன்னா நீங்கள் நடந்துடுமா நடந்துடுமா நடந்துடுமானா நடக்கக்கூடாதுன்னு உங்கள் மனசு துடிக்கிறது போல இருக்கு அப்படின்னு. அது எப்படிங்க நடக்கக்கூடாதுன்றதை எப்படி துடிக்கும் அப்படின்னாங்க. அப்புறம் ஏன் அதை பற்றி நினைக்கிறீங்க? விரும்பாத விஷயத்தை ஏன் நினைக்கிறீங்க? ஒரு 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 மனுஷன் இருக்கா, அவனை நினைச்சாவே உங்களுக்கு வெறுப்பாக இருக்கு, அவன் மேலே கோவப்படுறீங்கன்னா ஏன் அவனை நினைக்கிறீங்க? அவன் உங்களை நினைக்க சொன்னானா? அப்போ அன்பானவர்களை நினைக்க வேண்டியதானே? இதுதான் மனுஷனுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மோசமான நினைப்புகள். யாரை நினைக்க கூடாதுன்னு நாம் முடிவு பண்ணுவோமோ அவங்களையே நம்ம நினைப்போம். எந்த ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில வந்து அது வேதனையை ஏற்படுத்திச்சோ அதவே நம்ம திரும்ப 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 நினைப்போம். நல்ல விஷயங்கள் இல்லையா? நல்ல மனிதர்கள் இல்லையா? அன்பான மனிதர்கள் இல்லையா? அப்போ விரும்பப்படாத விஷயத்தை நாம் நினைக்கிறதால தான் அது நடக்குது. இது உண்மை. எனக்கும் அப்படிதான், உங்களுக்கும் அப்படிதான், யாராக இருந்தாலும் அப்படிதான். எந்த விஷயத்தை நீங்கள் அதிகமாக மனசுக்குள்ள நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும்.
ஏன்னா உங்கள் மனசு புத்தி எல்லாமே அதில் ஒன்றிணையுது, அதன்படி உங்கள் செயல்கள் உருவாகுது. என் கடனை அடைக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா உங்கள் கடனை சத்தியமாக அடைக்கவே முடியாது. நீங்கள் நினைக்கலாம், எவ்வளோ பெரிய கடன் வாங்கியிருக்கோம், இந்த கடனை எப்படி நான் அடைப்பேன், என் கையில் 5 பைசா கிடையாது, எனக்கு என்னமோ அடைச்சிடுவோமோ அப்படின்னு பயமாகவே இருக்கு, அடைச்சிட்டா எவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன், ஆனால் அடைக்க முடியாதே, இவ்வளோ பெரிய கடன் இருக்குது, அன்பே சாயில வேற சொல்கிறாங்க நீங்கள் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு, ஆனால் இதெல்லாம் பண்ணால் எப்படி நடக்கும்? இதுதான் நம்ம பிரச்சனை. நீங்கள் ஒரு விஷயத்த செஞ்சுட்டு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கூட நியாயம் இருக்குது, செய்யாமலே ஃபீல் பண்ணால் அது எந்த வகையில் நியாயம் இருக்குது? எனக்கு தெரிஞ்ச ஒரு மதுரையில் ஒரு சாய்ராம் இருக்காங்க. அவங்க ஒரு பெண், அவங்க என்கிட்ட சொன்னாங்க, இது நடந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும், ஒரு 2-3 லட்சம் ரூபாய் சம்திங், ஆனால் சரி தெரியல, 2லேருந்து 3 லட்சத்துக்குள்ளே இருக்கும். அவங்க வந்து கடன் வாங்கியிருக்காங்க, வட்டி சரியாக கட்ட முடியல. அவங்க வீட்டுக்கு வந்து பயங்கரமாக பிரச்சனை பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியல. அப்போ தான் இவங்க அன்பே சாயில உள்ள ஜாயின் ஆகுறாங்க. தம்பி, இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள் இருக்குது, நான் எப்படி வெளிவரது, எனக்கு பயமாக இருக்குது, நான் யார் யாருக்கிட்டேயோ கடன் காசை கேட்டு அவங்க கடனை அடைக்கலான்னு பார்த்தா அதுக்கு வழி இல்லை, என்னால் அவ்வளோ கடன் புரட்ட முடியாது, பணம் புரட்ட முடியாது, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு. அம்மா நான் சொல்கிறத நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு. நான் நம்புகிறப்பா, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் கடன் வாங்கக்கூடாது. சரிப்பா வாங்கலை. இப்போ கடன் கொடுத்தாங்க இல்லையா, அவங்க மறுபடியும் எத்தனை நாள் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்கன்னதுக்கு ஏதோ டேட் சொன்னாங்க, ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு சொன்னாங்க. நான் என்ன சொல்கிறேன், 2 நாளுக்குள்ளே நீங்கள் அவங்க வீட்டுக்கு போங்க, இருக்கிற விஷயத்த பேசுங்க, புரிய வைங்க. அவங்க அடித்தாலும் சரி கேவலப்படுத்தினாலும் சரி அதை வாங்கிக்கோங்க சம்மதமாக. கொஞ்சம் யோசிச்சாங்க. ஏன்னா இது வரைக்கும் வாழ்க்கையில் இப்படி யாரும் சொல்லலை. எனக்கு இப்படி எப்படி வந்துச்சுன்னா, எனக்கு ஒருத்தர் சொன்னார், அவரும் ஒரு கடவுளோட டிவோட்டி, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் என்னோட பர்சனல் விஷயத்த. அவர் என்ன சொன்னாரோ அதை நான் சாயப்பா மேலே பாரத்தை போட்டு நான் என் கடன்காரனுக்கு சொன்னேன். சொல்லும்போது கொஞ்சம் அர்ச்சனையெல்லாம் கிடைச்சிது. ஆனால் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நிம்மதியாக அன்னைக்கு தூங்கினேன், கடன் அடைச்ச மாதிரி. அடுத்த ஒரு 1 இயரில் டக்கு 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 டக்குன்னு எல்லாமே அடைஞ்சுது. இப்போ நினச்சா கூட எனக்கு பெரிய சர்ப்ரைஸாக இருக்குது, ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ நம்ம சொன்ன மாதிரி அவங்க கரெக்டாக பண்ணாங்க, அவங்கள புரிய வச்சாங்க. ஸோ கடன் கொடுத்தவங்க, சாரி நான் தெரியாமல் இவ்வளோ தூரம் பேசிட்டேன், ஏன்னா எங்களுக்கும் கமிட்மெண்ட் இருக்குதுன்றதுக்காக தான் நாங்கள் உங்கள் வீட்டில் வந்து இப்படி பேசணும், அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு கொடுத்துருங்கன்னாங்க. அடுத்த 10 மாதத்தில் அவங்க கடனை முடிச்சிட்டாங்க. எப்படி நடந்தது? முடியும்னு நினச்சாங்க, அதனால் நடந்தது. முடியும்னு நினச்சதால சாயப்பா நடத்தி வச்சார். முடியாதுன்னு நினைக்கும் போது சாயப்பால எப்படி நடத்தி வைக்க முடியும்? அதான் எந்த சந்தேகமும் இல்லாமல் எவன் ஒருவன் கடவுளை முழுமையாக ஏற்று அதற்கு தகுந்த வழிகளின்படி அவன் செயல்படுகிறானோ அவனே ஜெயிக்கக்கூடியவன். இதெல்லாம் நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். இன்னும் புதுசாக சொல்ல மாதிரி நீங்களும் கேட்குறீங்க, அடிக்கடி மறந்து மறந்து போயிடுறீங்கன்னு நினைக்கிறேன். ஆக முடியாதுன்ற ஒரு வார்த்தையை நீங்கள் டிசைட் பண்ணதால தான் எல்லாமே முடியாமல் போச்சு. இப்போ இந்த சாய்ராம் சொல்லியிருக்காங்க, இப்போ நம்ம இந்த சாய்ராம் சொன்ன பதில்கள் சொல்லியிருக்கோம். இப்போ இது இவங்க எப்படி அதை எடுத்துக்கிறாங்கன்றது அவங்க பொறுப்பு. நாம் கேட்டதுக்கு ஆன்சர் பண்ணியாச்சு. இது ஒன்று தான் சொல்யூஷன், வேற சொல்யூஷன்ஸ் இல்லை. இது ஒன்று தான் பெஸ்ட் அண்டு ப்ராக்டிக்கலாக நம்ம சொல்லக்கூடிய சொல்யூஷன்ஸ். இது இல்லை உங்களுக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கா, நீங்கள் வந்து சாமிக்கு விரதம் இருங்க, சாமிக்கு இதை பண்ணுங்க, சாமிக்கு அதை பண்ணுங்க, இது வந்து சொல்றதால இந்த பிரச்சனை முடிஞ்சிடுமா என்ன? அப்படி முடிஞ்சிடுச்சுன்னா அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்துடும். ஸோ பிரச்சனைகள் தீர்வதற்கு உண்டான சொல்யூஷன்ஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ இதை நாம் சரி பண்ணி நாம் கொஞ்சம் கடினமான பாதைகள் தான் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய சவால்கள் ரொம்ப பெருசு இல்லை. அப்போ அந்த சவால்களை எதிர்கொள்ளணும்னா நாம் கொஞ்சம் போராட்டம் ஜாஸ்தி தான் இருக்கும். ஆனால் அந்த போராடுறதுக்கு தயங்கலைன்னா இதை விட ஒரு மோசமான ஒரு ஆபத்தை நாம் சந்திச்சிடுவோம். அப்போ அந்த ஆபத்துல இருந்து காப்பாத்திக்க இப்போ போராடுவதே சரியான ஒரு வழியா இருக்கும் தானே. அப்போ நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் நாம் இதில் சொல்லியிருக்கோம். ஸோ இழந்தது நாம் பெறுவோம், இனி இழக்க போவது அப்படின்றது ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரியான மனநிலையை சாயப்பா என்னோட மனசுக்கு வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காங்கன்னா அவர் கண்டிப்பாக என் வாழ்க்கையை வேற இடத்துக்கு கொண்டு போவதற்கு முயற்சிகள் செய்கிறாரு. அவருடைய முயற்சிக்கு நான் ஒத்துழைப்பேன்னு சொல்லி உங்கள் சவால்களை எதிர்கொள்ளுங்க. வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம் அன்பே சாயிராம் பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.